رحمن يا رحمن ساعدني يا رحمن، اشرح صدري قرآن، املأ قلبي قرآن، واسق حياتي قرآن. رحمن رحمن ساعدني.
அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரே ரூட், ஒன் வே, ஒரே வழிதான், இன்னொரு வழி கிடையாது. அது என்ன? இத்திபாஉ ரசூல், ரசூலை பின்பற்றுவது. குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனுபக்கும். ரசூலை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களை மன்னிப்பான். அப்ப ரசூலை பின்பற்றாமல் அல்லாஹ்வுடைய அன்பை அடைய முடியாது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அடைய முடியாது. நான்காவது விஷயம், ஒருவர் ரசூலுடைய வழியை விட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஒரு வழியை பின்பற்றுகிறார். இவர் தனது வாழ்க்கையை பற்றி, தனது உள்ளத்தை பற்றி சொல்லும் பொழுது, என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கிறது, நான் அல்லாஹுவை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய நேசத்தை நான் ஆதரவு வைக்கிறேன், அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று கூறினால் இவர் யார்? மக்ரூருன் மக்தூர். இவர் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்பவர், இவர் ஏமாற்றத்திலே இருக்கிறார். ரசூலை நேசிக்கிறேன், அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தனக்கு தேவை என்று சொல்கிறார். ஆனால் இவர் ரசூலுடைய வழியை விட்டு விட்டு வேறு வழியிலே சென்று கொண்டிருக்கிறார். இப்படி உள்ளவர் ஏமாற்றத்திலே இருக்கிறார், தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கின்றார். அடுத்த ஐந்தாவது செய்தி, ஒருவர் ரசூலுடைய அந்த பாதைக்கு, ரசூலுடைய அந்த வாழ்க்கைக்கு முரணான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர் அல்லாஹுடைய அன்பை அடைய முடியாது, அல்லாஹுடைய மன்னிப்பை அடைய முடியாது. என்ன வித்தியாசம் முந்தி சொன்னதுக்கு இது இருக்கும். இவர் ரசூலுடைய பாதையை விட்டுவிட்டு ஒரு பெரிய ஆளின் அவருடைய பாதையை எடுத்துக் கொள்கிறார், அல்லது ஒரு ஷேக்குடைய பாதையை எடுத்துக் கொள்கிறார், அல்லது ஒரு இமாம், ஒரு பெரிய தலைவருடைய பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். ஆனால் அந்த பாதைகள் எல்லாம் ரசூலுடைய பாதைக்கு முரணாக இருக்கின்றன. ரசூலுடைய பாதைக்கு முரணான ஒரு ஷேக்குடைய வழியையோ, ஒரு இமாமுடைய வழியையோ, ஒரு தலைவருடைய வழியையோ தேர்ந்தெடுத்துக் கொண்டு இவர் ரசூலுடைய பாதையை புறக்கணித்தால், ரசூலுடைய சுன்னாவை புறக்கணித்தால் இவரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான், இவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஏன்? அல்லாஹ் தான் உங்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய நிபந்தனை என்ன? யாரை பின்பற்ற வேண்டும் என்று? ரசூலை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை புறக்கணித்துவிட்டு தெளிவான சஹீஹான ஆதாரப்பூர்வமான அவர்களுடைய சுன்னாவை விட்டுவிட்டு அதற்கு மாற்றமான ஒரு ஆலிமுடைய மதுஹபிலோ ஒரு ஷேகுடைய வழியிலோ அல்லது ஒரு தலைவருடைய வழியிலோ சென்று கொண்டு அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும், ரசூலுடைய அன்பு கிடைக்கும், மறுமையிலே அல்லாஹுடைய மன்னிப்பை அடையலாம் என்று ஒருவர் எதிர்பார்த்தால் அது முடியாது. ஏன்? அல்லாஹு தஆலா அவனுடைய அன்பை நமக்கு தருவதென்றால், அவனுடைய மன்னிப்பை நமக்கு வழங்குவது என்று சொன்னால் நாம் யாரை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றார்? நபி ரசூலை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஆலிமை பின்பற்றுவதையோ ஒரு ஷேகை பின்பற்றுவதையோ அல்லது ஒரு இமாமை பின்பற்றுவதையோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நிபந்தனையாக ஆக்கவில்லை. நம்முடைய முஹப்பத் உண்மை என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அன்பை அடைய வேண்டும் என்று சொன்னால், ரசூலுடைய அன்பை அடைய வேண்டும் என்று சொன்னால், மறுமையிலே அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அடைய வேண்டும் என்று சொன்னால், அதற்கு அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய ஒரே நிபந்தனை என்ன? இத்திபா ரசூல். இத்திபா ரசூலுடைய சுன்னாவிற்கு மாற்றமாக இருக்கும் பட்சத்திலே அது ஒரு எவ்வளவு பெரிய மனிதனுடைய ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதை நாம் செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய அன்பை அடைய முடியாது. நம்முடைய எண்ணங்கள் எவ்வளவு நன்மை நல்ல எண்ணங்களாக இருக்கட்டும், நம்முடைய எண்ணங்கள் எவ்வளவு நல்ல எண்ணங்களாக இருக்கட்டும், நம்முடைய கொள்கை எவ்வளவு நல்ல கொள்கையாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தூதரை புறக்கணித்து விட்டு மற்றொருத்தருடைய சுன்னத்தை, அவர் காட்டி தந்த அவருடைய சிந்தனையை, அவருடைய அந்த விளக்கத்தை, ரசூலுடைய சுன்னத்தை சுன்னத்தை புறக்கணித்து விட்டு செல்லும் பொழுது இங்கே நாம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி செய்பவர்கள் அல்லாஹ்வுடைய அன்பை அடைய முடியாது, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அடைய
لا إله إلا الله، لا إله.